குடும்பம் இருந்தா அதுல சண்டை சச்சரவு கோபதாபம் இருக்கத்தான் செய்யும். அதனால பழசெல்லாம் மறந்துட்டு உங்க கோடீஸ்வர அப்பா நிதி அமைச்சரோட சேரணும்னு என் முதலாளி பிரியப்படுறாரு.
இது மட்டும் நல்லபடியா நடந்துச்சுங்கன்னா மச்சார், இப்ப நீங்க யாருக்குமே தெரியாம சைலண்டா ஒரு பத்திரிக்கை நடத்திட்டீங்களே, வாழைப்பழம்னு.
ஞான பழங்க.
ஆ, ஞானப்பழம். இப்ப அது தமிழ்ல மட்டும்தான் வருது. அதையே தெலுங்குல ஞான பண்டு, கன்னடத்துல ஞான ஹல்லு, மலையாளத்துல ஞான பழா, ஹிந்தியில ஞான கேளா ஹை, இங்கிலீஷ்ல இன்டெலிஜென்ட் புரூட், இப்படி ஆல் லாங்குவேஜ்ல வர வச்சு உங்களை ஆல் இந்தியா பிகர் ஆக்கிடுவேன். சரின்னு சொல்லுங்க மச்சார். மச்சார் மச்சார் சொல்லுங்க மச்சார்.
இத்தனை நாளா உங்களை ஏதோ ஏழைங்களை பிடிக்காத பணக்காரன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நீங்க காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய பேராசக்காரன். அந்த மினிஸ்டர் நான் அப்பேன்னு ஒத்துக்க மாட்டேன். எந்த காரணம் கொண்டும் அந்த ஆள் கூட சேர மாட்டேன். தயவுசெய்து நீங்க ரெண்டு பேரும் புறப்படுங்க.
மச்சார் மச்சார் இப்படி சொன்னா எப்படிங்க மச்சார்? எப்படியா சேர்ந்துருங்க மச்சார்.
இது பாருங்க, நான் டாக்டர் வார்டு பாய் உங்களை எல்லாம் கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்க வேண்டாம். மரியாதையை நீங்களே இடத்த காலி பண்ணுங்க.
அவங்க எல்லாம் ஒண்ணு போக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வரும்போது ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வெட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, நீங்க சரின்னு சொல்ல வரைக்கும் இங்கேயே நான் சத்தியாகிரகம் பண்ண போறேன்.
Your attention please. எல்லாரும் வாங்க. எங்க பாஸ் உங்கள்ட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேச இருக்கிறாரு. பிளீஸ் ஆலோசனை.
ஆல் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் தங்கச்சியோட குழந்தைக்கு பேர் சூட்டு விழா. இப்போ என் தங்கச்சி குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கமான் ஆர்த்தி, குழந்தைய பேர் சொல்லி கூப்பிடு.
Sushruth, beautiful name, very nice name, lovely name. Sushruth. ஏய் சுஷ்ருத்.
போதும் போதும், குழந்தை எல்லாரும் கசக்காதீங்க. நீ குழந்தைய கையில வாங்குமா.
கொடுங்க, குழந்தை இப்படி கொடுங்க.
ஆ மியூசிக் பார்ட்டி, நீங்க பாட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாடாதீங்கப்பா, அவங்க மாமலை காப்பி அடிச்சு தான் பாடுவாங்க.
ஏண்டா
நம்ம ஆர்த்தி அம்மா தான் நல்லா பாடுவாங்கல்ல.
பாடு.
ஓகே ஓகே, குழந்தைய தொட்டில போட்டு அப்புறம் பாடுறேன். கமான் அத்தி. ம்.
ஆர்த்தி, ஏன் பாடல? உனக்கு என்னாச்சு?
பிடிச்சிருக்கோம்.
சாக்கா?
ஆமா, இங்க பாருங்க,
<laughs> வாங்க மச்சான் வாங்க. நான் இப்பதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், எங்க மச்சான் லண்டன் டைம்ஸ் பத்திரிகை ரிப்போர்ட்டரா இருக்காரு, இளவரசி டயோனா டைவர்ஸ் மேட்டர் பத்தி பேடி எடுக்க போயிருக்காரு, வரமாட்டாருன்னு. ஆனா நீங்க என்னடான்னா திடீர்னு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் புடிச்சு டபக்குன்னு வந்து எட்டி குதிச்சு என்னை இன்ப குளத்துல முக்கி எடுத்துட்டீங்க. மச்சான் மச்சான் மச்சான், உங்க குழந்தைக்கு உங்களை கூப்பிடாம பேர் வச்சது தப்பு தான். ஆனா வந்திருக்கிறதெல்லாம் விஐபிசி, அவங்க கிட்ட நான் லோக்கலு ஞானப்பழ பத்திரிகை ஆசிரியர்னு சொல்லி என்ன அவமானப்படுத்தாதீங்க மச்சான்.
இவர் தங்கச்சி உங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சுல, அதை மட்டும் சொல்லுங்க.
டேய், வாங்க மச்சான், வந்து குழந்தை பாருங்க. வாங்க வாங்க பாருங்க, உங்க ஞான பிஞ்சு சுசுரு சுசுரு. டேய் டாடிடா டாடி.
குழந்தைய இப்பத்தானே முத முத பாக்குறாரு. பிரசிடென்ட் சங்கிலி ஒரு பத்து பவுன் வாங்கிட்டு வந்திருப்பாரு.
பத்து பைசா கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்திருப்பாரு.
ஏன் நீ பாண்டியா? இனிமே நீ எங்க பாட போற? ஹலோ ஏப்பா, உங்க ட்ரூப்ல எஸ்பி பாலசுப்ரமணியம், மனோ இவங்களுக்கெல்லாம் ட்ரூப் சிங்கர் இருப்பீங்களே, யாராவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா. ஏ சுரேஷ், கம் here. ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க? டேய்
யோ, அமைச்சரோட சம்மதி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தி இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது, அனாவசியமா. டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் மேல போயிருங்க. வேலை ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
போட்டு கொடுப்பாரு.
This room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவை திறக்க கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன?
உள்ள போய் பேசலாம் வாங்க.
இல்ல இங்கே பேசலாம், சொல்லுங்க.
டேய் வாங்க சம்மந்தி, அடங்க.
உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இத நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எது இருந்தாலும் கீழே போய் பேசலாமா?
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. அடங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசி இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க. அவரை சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க இருந்தானே, அவன் எங்கே காணும்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அது வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குடிச்சாதான் இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயறிஞ்ச மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்தேன்.
இல்ல நான் சொல்றேன் இரு.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அது நான் சொல்றேன்.
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்துல ஒருத்தன். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயில வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்கவா? யார் அந்த சில்பான்ஸ் ஸ்டமக்ல கைய வைக்கிறான்? இவனை சும்மா விடக்கூடாது.
இந்த மாதிரி நேரத்துல ஆத்திரப்பட்டீங்கன்னா குழப்பம் உண்டாகும். அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி சிங் பண்ணுங்க.
முகத்துல கலவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அநேகமா ஒர்க் அவுட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
டேய், இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவன் இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்கு பாஸ், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு விடாவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க பாஸ், சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்ப முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சானை காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிரு.
ஏப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்றத கேட்டா ஒரே கல்லுல மூணு மாங்க அடிக்கலாம்.
டேய், நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல, மூணு மாங்க எப்படிடா?
நிச்சயமா மூணு மாங்க அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க, மாங்காய் நம்பர் ஒன்று, நீங்க அஞ்சாம் கிளாஸ், அதோட செவ்வாய் தோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிக்க பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. ஓகே மாங்காய் நம்பர் டூ, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
ஓகே.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்கா number three.
No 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 no, அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன். All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.
பாஸ் சிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ, ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சுடா?
கிளி குண்டுல பூனை பூத்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூத்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாயா.
ஆமா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில் இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு, எங்க ஒட்டி இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தேன். என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் வந்துருச்சுமா.
அந்த ஆளே பொண்ணு கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களும் அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்க ஐயா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்டப்பட்டு சொன்னாரா?
கட்டுறேன், வர சொல்லு.
வா மயிலு வா. பாருங்கய்யா, என் அழகு தேவதைய பாருங்கய்யா, நான் கெடுத்த ஜோடி கிளிய பாருங்கய்யா. இந்த பொண்ணத்தாயா நானு. இது இல்ல, இது வேற. ஆ, இது பொண்ணு இல்ல, இத நான் கெடுக்கவும் இல்ல.
கதவெல்லாம் சாத்திட்டு ஒரு பொண்ணு கதற கதற கெடுத்தது இல்லாம இப்படி மனுஷ தன்மை இல்லாம வாய்க்குத்தமா போய் சொல்றியே.
நான் மோசம் போயிட்டேன். நான் வச்ச குறி தப்பிருச்சு. நான் மானுக்கு வல விரிச்சேன், அதுல மந்தி வந்து விழுந்துருச்சு. யானை குழி வெட்டினேன், அதுல பூனை வந்து படுத்துருச்சு. இதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்ததும் இல்ல, அவளை நான் கெடுக்கவும் இல்ல. வரேன் சார்.
இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்டகிட்டன்னு கதை விட்டுட்டு இவன் நான் தான் கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே, நாங்களா என்ன கேளைனா?
ஆமாண்டாடா.
ஏன் அந்த அருவாளை
ஓடுறா அவன் கழுத்துல.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா.
டாடி கட்டுறா தாலிய. டேய் சொல்லாதடா.
கண்டே மந்திரம் சொல்லாம கட்டப்படாதீங்க. கண்டே பத்னானி சுபகே துஞ்சீவ சரதசதம் சதமானம் பவதி ஹதாயும் புருஷஸ்தேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எப்படியோ போங்கடியே. என்னது பேபேவா? இது வேறயா?